பின்னி பின்னி தாக்குறான், பின்னால தூக்கி விட்டு நெஞ்சை தாளாட்டுறான், நெஞ்சை தாளாட்டுறான். ஒரு பக்கம் பார்க்கிறான், ஒரு கண்ணு சகி அவன் உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிற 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 சிரிக்கிற. ஆடைய இழுக்கிறான், அள்ளி அள்ளி சொருகிறான். ஆடைய இழுக்கிறான், அள்ளி அள்ளி சொருகிறான். அகபக வார்த்தை சொல்லி பாதிய முழுங்குறான். மெடையில கைய வச்சு நிக்கிறா நிமிருறா. மெடையில கைய வச்சு நிக்கிறா நிமிருறா. நிறுத்தி மூச்சு விட்டு குஞ்சை தாளாட்டுறான், நெஞ்சை தாளாட்டுறார். கைவிரல் பட்டதிலே பால் செம்பு பொங்குது. கையை இழுத்து விட்டு பாலோடு ஒதுங்குது. கைவிரல் பட்டதிலே பால் செம்பு பொங்குது. கையை இழுத்து விட்டு பாலோடு ஒதுங்குது. உன்னை போல என்ன எண்ணி, உன்னை போல என்ன எண்ணி என்கிட்ட மயங்குது. உன்னை போல என்ன எண்ணி என்கிட்ட மயங்குது. உன்முகம் பார்த்த பின்னே உண்மையெல்லாம் விளங்குது. உன்முகம் பார்த்த பின்னே உண்மையெல்லாம் விளங்குது. ஒரு பக்கம் பார்க்கிறான், ஒரு கண்ணு அவன் உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரைக்கிறா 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 சிரைக்கிறா. ஆனா என்னங்கிற வேலை பார்த்துக்கிருக்கீங்க? பரவாயில்ல. என்ன வேலை? ஏப்பா அந்த பரவாயில்ல.
சின்ன பையன் ஆசைப்பட்டான்னு போய் உக்காந்தேன், அது ஒரு தப்பா?
ஆசை ஆசைப்பட்டு போயிருவீங்க.
ஆமாய்யா.
ஆசைப்பட்டா கோடு போங்கப்பா.
என்னத்த பெருசா கொடுப்பாரு.
இல்ல கோடு போய் வீட்டுல ரெண்டு நாள் சாப்பாடு. ஏம்மா பொம்பளை பிள்ளை கேக்குது, ஏம்மா ஓ ஊர் என்ன பேர் என்ன பட்டாவா பெருமக்கா உலகத்து உலகத்து போட்டுருக்க சாதக சந்தா வந்த அடப்பா ஏன் வந்தீங்க என்ன நக்க வந்தீங்கன்னு கேட்டேன்.
ஆ, யார் எனக்கு வந்த
ஏம்மா என்னைக்கு வந்தீங்க என்னைக்கு வந்தீங்க?
அப்படின்னு கேக்குறீங்க?
ஆமா ஏம்மா உனக்கு ஊர் தான் எங்கன்னு?
ஓ ஐயே அரிக்குது. நீ ஊர் தானே கேட்ட, நான் அரிக்குதுன்னு கேட்டேன்.
ஏம்மா உன் ஊர் இதான்னு கேட்டேன்.
ஓ இது இல்லை, என் ஊர் பேரை கேட்குறீங்க, சொல்லியே ஆகணுமா?
ஆமாம்மா நீ சொன்னாத்தே விடுவேன்.
சொல்லேனா
போனா போகுது பொம்பளை பிள்ளைன்னு ஒரு வாட்டி விடுவேன், இறக்கப்பட்டு விடுவேன்.
எதுக்குள்ள இந்த வருது பாரு எங்க அக்கா.
ஆமா
இந்த பாரு, அந்த பிள்ளை ஊரை சொல்லலை இன்னும்.
ஆமா
என் ஊரை இன்னும் சொல்லி முடிக்கவே இல்லை நான்.
அதுக்குள்ள இருந்து அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டீங்களா? அம்மா சொல்லுங்கம்மா.
எங்க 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 போயிட்டாங்க?
இல்ல சாயா குடி சாயா குடி சாயா குடிக்க போயிட்டு
ஆ, சாயாக்குடி.
என் ஊர் பேரு தான் படுகை பத்து.
அதுக்கு தான் போயிட்டு யாருப்பா ரெண்டு ரூபா எச்சா தருது? ஐயோ அப்பங்க ஒரு காசு ஏமா உங்க ஊர் படுக்க பத்தா?
ஆமா.
அப்படி ஒரு ஒரு படுக்க பத்துன்னு ஊர் இருக்கப்பா.
ஏய் படுகை பத்து எங்க இருக்கு?
படுக பத்தா எங்கம்மா இருக்காது?
இந்த மாதிரி திருநெல்வேலி போயிருக்கியா? திருச்செந்தூர்.
ஆமா திருச்செந்தூர் இருக்கேன்.
திருச்செந்தூர் பக்கத்துல தண்டை பத்து, தாரை பத்து, படுகை பத்து.
படுக பத்தா?
ஆமாடா.
பரவாயில்ல, அது உங்க ஊரு.
ஆமா.
ஏமா நான் கேட்கிறேன் தப்பா நினைக்காதீங்க.
சரி, தவளை நினைச்சுக்கிறேன்.
உங்க ஊரை சொல்லிட்டீங்க.
ஆ
ஊம்பு என்ன? ஆய் உன் பேர் என்ன? உன் பேர்?
என் பேரை கேக்குறீங்க?
ஆமாம்மா ஆமாம்மா.
என் பேரை கேக்குறீங்க? என் பேர் தான் பாப்பம்மா.
ஆ எப்பம்மா?
இந்த மாதிரி சினிமாக்கு போகும்போது என் பணம், வரும்போது நீ ஊம்பணும்.
ஐயையோ நீ அப்படி போறாக்க. நான்
என் பூ ரோஜா பூ ஊம்பு.
ஏம்மா நானும் அப்படித்தான் அஞ்சாறு பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தேன்.
ஆ
அஞ்சாறு பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒன்று சிக்கன் பிரியாணி, ஒன்று மட்டன் பிரியாணி, ஒன்று முட்டை பிரியாணி.
ஆ இந்த மாதிரி உனக்கு சப்பை வச்சு முட்டை வச்சு அப்புறம் அடுத்தது சப்பை வச்சு அப்புறம் முட்டை வச்சு அப்புறம் வாயிலே வச்சு சப்பை வைப்பாங்க பாத்துக்கோ.
ஐயோ உனக்கு உனக்கு தானே காலையில முட்டை வச்சு சாப்பாடு, மதியானம் ஒரு மணிக்கு சப்பை வச்சு சாப்பாடு, சப்பை வச்சு சாப்பாடு, கோழி சப்பை.
ஏய் என்ன சாப்பாடு? என்ன சப்பை? அப்படியா?
தப்பா தவறெல்லாம் பேச மாட்டேன் மாமா.
ஏய் நாங்களும் பேச மாட்டோம்டா.
ஏ ஆமா நான் ஏற்கனவே விரதம் இருக்கேன்.
ஆ
ஏமா பரவாயில்ல, உங்க ஊரை சொல்லிட்டியே, உங்க பேரைத்தான் கேட்டுக்கிருக்கேன்.
ஆமா. என் பேரை கேக்குறீங்க? என் பேர் தான் பாப்பம்மா.
ஆ அதை எப்பம்மா
எப்ப வேணாலுமே.
நீங்களும் ரெடியா தெரிக்க போல இருக்கே.
ஏய் என் பேரு பாப்பா அம்மா.
உங்க பேரே பாப்பம்மா, அவ்வளவுதானே?
ஆமா.
வேற எதுவும் பேர் இருக்கா?
ஆ இன்னொரு பேர் இருக்கு, என் தங்கச்சி சொல்லுவா.
என்ன பேர் இருக்கு? என்ன பேரு? உன் தம்பி. பரவாயில்ல, அப்போ வண்டியத்துக்கு அவுட்ல போடு. பாப்பா உன்னை பார்க்கும்போது எப்படி தெரியுமா?
ஏப்பா எப்படி இருக்கு?
எங்கோலாக்கா இது
ஏய்
பாட்ட கவனமா கல்லா. கோலாக்கா இது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் சாமம் தூக்க வல்ல மாமா பாய போடலாமா ஆட்டி வச்ச சோத்த அட போடலாமா கோலாக்கா இது கோலாக்கா.
கொலாக்காய்தா? என்ன? ஏய் ஏய் கொலாக்காய் தான் நிலாக்காய் தாடா.
உங்க காதுல எப்படி கடிச்சு?
என் காதுல நிலாக்காயுதுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
நான் நேராதான் சொன்னேன், உங்க காதுல வேற மாதிரி கேட்ட நான் என்ன செய்யிட்டேன்?
ஆ ஆமா.
பரவாயில்ல பாப்பா.
வாழாய வாழ மீனு, கேளாய புழுதி மீனு, வாழாய வாழ மீனு, ஆத்துல கிடக்குது கண்ட, ஆத்துல கிடக்குது கண்ட, என் அண்ணனுக்கு இவ்வளவு பெரிய.
என்ன மீன்? ஏன் இந்த படிப்படியா படிப்பாங்க? நாம் படுக்கிறோம் பாரு. வாராய வளல மீனு கேளாய மீனே வாராயோ வளல மீனு, ஆத்தில இருப்பது ஆயிர, குளத்தில இருப்பது கழுத்தி, கிணத்துல இருப்பது கெண்ட, உங்களுக்கு இத்த தண்டி கொண்ட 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 இந்த ரவுண்டு கொண்ட ரவுண்டு கொண்ட.
என்னது கொண்டையா? எங்களுக்கும் கால வரும், கால வந்தா வாழ்வு வரும், வாழ்வு வந்தா அனைவரையும் வாழ வைப்பேன், நாங்க வாழ வைப்போமே. எங்களுக்கும் கால வரும், கால வந்தா வாழ்வு வரும், வாழ்வு வந்த வாயில தான் வடைய வைப்போமே, ஓட்ட வடைய வைப்போமே, பொச்சி வடைய வைப்போமே, பிச்சி வடைய வைப்போமே.
நாங்க பிச்சு தும்போம், நாங்க பிச்சு தும்போம், நாங்க பிச்சு தும்போமே, நாங்க பஞ்சு தும்போமே, நாங்க நரம்பு தும்போமே, நாங்க விரல்ல அப்படியே விரல்ல மாட்டிக்கிட்டு அப்படியே சுத்திட்டு போமே.
வாயெல்லாம் கோணச்சு போயிருண்டா.
ஏமா இந்த பாட்டு இப்படியே படிக்கிறது?
ஆமா.
எங்களுக்கும் கால வரும், கால வந்தா வாழ்வு வரும், வாழ்வு வந்தா வாயில தான் பழத்தை வைப்போம், எங்க பழத்தை வைப்போம். அப்படி போகணுமா?
ஏ ரோஸ் ரோஸ் ரோஸு அழகான ரோசுனா, ஏ பீசு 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 அழகான பீசுதான், கால் தூக்கி போட போற கால் தூக்கு பின்னால
முடிஞ்சுனியா?
முடிஞ்சுண்ணி.
ரெண்டக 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 ஏலா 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 ஹோலா ஹோலம்மா, ஏலா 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 ஹோலா ஹோலம்மா, அண்டங்க சப்.
என்ன மலமுள்ள பொண்ணு இவன் மல்லக போட்டு போட்டாங்க, காலை தூக்கி போட்டாங்க, மிளக போட்டு போட்டாங்க, பின்னாடி காலை தூக்கி போட்டாங்க.
ஏலா இதெல்லாம் இப்படியாம்மா பாட்டு வருது, இப்படியா வருது? பொதுவாக எனக்கு மட்டும் தொங்கும், ஒரு போட்டி இன்னும் வந்து விட்டாடும். உண்மையே சொல்வேன், நன்மையே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் போடுவோம் கொண்டாடுவோம், ஆடுவோம் போடுவோம் கொண்டாடுவோம். பொதுவாக எனக்கு மட்டும் தொங்கும்.
என்னது
எங்க வர? ஏய் என் சூத்த போடலாம், ஏய் என் சூத்த பாரு. இல்லம்மா என் சூட்டு,
உன் சூத்த பார்த்தாதான் இப்ப அவளா இதா இருக்கும் பாரு, கிளு கிளுப்புன்னு சூட்டா.
ஏம்மா என் சூட்டு, என் சூட்டு அது என் பெருசா தொங்குது இல்ல, அதை தான் தப்பா தவிர.
ஆ ஏ தம்பி தம்பி ஆட்டாத உன் தண்டை கொண்டு ஆடுது, தம்பி தம்பி ஆடாத உன் தண்டை கொண்டு ஆடுது, நீ ஏத்தனை ஆட்டலது தானா தானா ஆடுது, நீ ஏத்தனை ஆட்டலது தானா தானா ஆடுது, முட்டாளங்கடி சவந்த தோலுதான் உத்தமதான் இவ்வளவு பெரிய பாம்பு பாலுதான்.
ஏம்மா இப்படியும் ஒரு பாட்டு இருக்கா? இப்படியும் ஒரு பாட்டு இருக்கு. அப்ப நான் உங்களை பார்த்து நான் உங்களை பார்த்து என்ன அதுக்குள்ளேயே அவங்க என்ன பக்கம் கொடுத்தாங்க.
பார்த்தேன் பார்த்தேன்.
ஏம்மா உங்க ஊர் பேரை கேட்டுக்கிருக்கும் போது இப்படி ஓட வந்துட்டீங்க.
ஆ
ஏம்மா உங்க ஊர் பேர் என்ன சொன்னீங்க? உங்க பேர் பாப்பம்மா. அது முடிஞ்சிச்சு.
ஆமாயா முடிஞ்சுண்ணி.
உங்க வண்டியை தூக்கி அவுட்டில் ஓடுங்க. ஆமா உங்க வண்டியை தூக்கி அவுட்டில் ஓடுங்க.
சரி.
பாப்பா வாப்பா வாப்பா.
ஆஹா, உங்களை பார்க்கும்போது எப்படி தெரியுமா?
எப்படா இருக்கு?
இடுப்பு அடிக்கடி துடிக்குது, லவு எதுக்கடி வெடிக்குது. இடுப்பு அடிக்கடி துடிக்குது, லவு எதுக்கடி வெடிக்குது. வழுக்கி விழுந்தது ஆம்பளை மீனு, குலுக்கி விழுந்தது பொம்பளை மீனு. வழுக்கி விழுந்தது ஆம்பளை மீனு, குலுக்கி விழுந்தது பொம்பளை மீனு.
எதுல?
அத்த மகளே ஒத்தைக்கு ஒத்த,
ஏய் ஏய், என்னடா பண்ற?
அத்த மகளே ஒத்தைக்கு, அத்த மகளே
கையா மாத்திரா?
அத்த மகளே ஒத்தைக்கு ஒத்த பதில் சொல்ல நானு. இடுப்பு அடிக்கடி துடிக்குது, லவுக்க எதுக்கடி வெடிக்குது. இடுப்பு அடிக்கடி துடிக்குது, லவுக்க எதுக்கடி வெடிக்குது. ஏம்மா உனக்கு ஊருதா?
ஏயா ஏய், எனக்கு ஊரவும் இல்லை அறிக்கவும் இல்லை.
ஏம்மா உனக்கு அரிக்கணும்னு சொன்னா செந்துட்டே புடிங்கி தடவு. உனக்கு அரிக்கணும்னு சொன்னா செந்துட்டே புடிங்கி தடவு.
நீ தடவுடா.
இல்லம்மா உனக்கு தான் அரிக்கவே இல்லைன்னு. ஏம்மா உன் ஊரு இதான்னு கேட்டேன்.
என் ஊரை சொல்லணும்னா நீ நடுவால நக்கிக்கிட்டு நில்லு பாப்போம்.
ஆ ஏம்மா நடுவால
நக்கிக்கிட்டு
உட்காரவா நிக்கவா?
நில்லுடா.
என்னாச்சுமா?
நீ ஆம்பளை தானே? பொண்டுக்கு பே.
ஏய் அவன் ஆறே முக்கால் ரெண்டே காலு. உட்காருடா, ஏய் உட்காருடா.
நான் ஆம்பளை இருந்தா உங்க கூட வருவனா?
அதான் சரியான பொண்டுக பேராச்சு, அதான் எங்க கூட வந்திருக்க.
ஏய் தேவடா பல பொட்டு வச்ச பொண்டுங்க, அரை பொண்டுங்க, கா பொண்டுங்க, முக்கா பொண்டுங்க, முழு பொண்டுங்க. உட்காரு, இப்படி உட்காரு.
என் பேர் குண்டுகாவா? என் பேர் குண்டுகாவா? ஏம்மா என் பேர் குண்டுகாவா? என் பேர் குண்டுகாவா? ஏம்மா என்னாச்சு?
ஏய், நடுவால நக்கிட்டு உட்கார்றா. என் ஊர் பேரை சொல்லணும்னா நீ கண்ணை இறுக்கிய கட்டி முடித்து படு.
ஏய் ரெண்டையும் மூடுறா.
டேய்,
கொட்டை மேல அடிச்சா கொட்டை ரெண்டு மேல.
கண்ணை மூடுறா.
கண்ணை மூடுனா ஊரு யாரு பாக்குறது?
ஏய் நீ கீழே உட்காருடா. கீழே உட்காந்து உங்க கண்ணை ரெண்டையும் மூடு. காலையில உங்கள்கிட்ட ஏந்து குடி, வாயில கழிச்சு ஏந்து குடி.
கண்ணை மூடுனா ஊரை பார்த்து
ஏ அவர் பாத்துக்குவாருப்பா, நீ மூடுப்பா.
ஆமா பாத்தி மூடியாச்சு.
உன் கையை எடுத்து வாயில வை.
இந்த பாரு எங்க ஊரு போ வரைப்ப ஒரு சொட்டு ஒழுவுன்னு வச்சுக்கோ, ஓத்தா கடல்ல பிறப்பு நோண்டி எடுத்து போடுவேன். எங்கடி எங்கடா அப்படி ஒழுகுது? கருமம் பிடிச்ச நாய்.
ஏய் போட.
ஏமா இது என்ன உண்ட ஊருமா?
ஏண்டா என் ஊர் தான் ஊத்துனாங்குடிடா.
ஏமா ஏமா இது என்ன உண்ட ஊருமா?
ஊத்துனாங்குடி. ஓய்
ஏமா உங்க ஊர்ல லைட்டு கீட்டு எதுவும் கிடையாதா?
ஏண்டா? கிடையாது.
கருங்கும்முன்னு கிடக்கம்மா. ஏமா என்கிட்ட ரெண்டு குண்டு பொழுப்பு
ஏண்டா?
இந்த பாரு, எங்க ஊரு இன்னும் இருட்டாதான் இருக்கும்.
ஒரு மீட்டர் அதுதான் என்கிட்ட ரெண்டு குண்டு பொழுப்பு ஒரு அரை மீட்டர் வயிறு வச்சிருக்கேன்.
சரி, செல்ஃப் எடுக்காதடா.
லேஸ்
முட்டா முட்டா பிடிச்ச புண்ணாக்கு தவிடு.
லேசா சொறி விட்டு
செல்ஃப் எடுக்காதடா உன் சாமானா.
லேசா சொறி விட்டு குண்டு பொழுப்ப போட்டுன்னு வச்சுக்க, தூம கட்டின்னு எரியுமுலோ.
போட்டா எங்க எங்க சிக்கன் இருக்க பீஸ் போச்சுடா.
அது அப்படி நீ ஏன்
பீஸ் வச்ச பத்து வருஷம் ஆகுது பாத்துக்கோ.
அது நீ ஏன் வரலாம் நக்கிட்டியா? ஆத்து இங்க வருமா? இங்க வரு, டேய் இங்க வரு. விரிச்சு வச்ச பாயும் ஊத்தி வச்ச பாலும் வீணாகத்தான் போகுது, அந்த வெள்ளி நிலா காயுது. விரிச்சு வச்ச பாயும் ஊத்தி வச்ச பாலும் வீணாகத்தான் போகுது.
நீ இங்க பாரு, நீ பாய விரிக்கிறது அப்படியே விரிச்சு விரிச்சு காட்டுது பாரு.
ஆமா, பாயை விரிக்கிறாங்க, பரவாயில்ல. ஏமா இங்க வரு, உன்னை பின்னாடி கூப்பிடுறேன். ஏமா உங்களை முடிஞ்சாமா?
ஆ முடிஞ்சுடா.
முடிஞ்ச அப்ப நீ வாடா வாடா வாடா.
ஏய், அவ பேரை சொல்லவே இல்லையே.
அந்த அது சொல்லவே இல்லையா?
ஆமா, இந்த பாரு பேரை சொல்லுவ பாரு.
சொல்லுமா, பாப்பம்மா சொன்னியா? பாப்பம்மா சொன்னியா?
மிஸ்ஸு காமணி தேவி.
ஆ ஆ என்னம்மா மிஸ் காமினி தேவி?
மிஸ் காமணி தேவி.
உன் பேர் மிஸ் காமினி தேவி, என் பேர் தொரப்பாண்டி.
ஆமா. அதான் திறப்பையா?
எம்மா என் பேர் தொரப்பாண்டி.
சரி.
என் பேர்ல அந்த பாண்டியை காலி பண்ணிடுவோம், துறையை மட்டும் வச்சுக்கிடுவோம்.
ஆ சரி சரி.
உன் பேர்ல அந்த மிஸ்ஸை காலி பண்ணிடு, காமினியை மட்டும் வச்சுக்க.
காலி பண்ணிட்டு காமணி மட்டும் வச்சுக்கிறேன்.
என் பேரை சொல்லி நீ கூப்பிடு, உன் பேரை சொல்லி நான் கூப்பிடுறேன்.
அப்படியா?
கூப்பிடு பார்க்கலாம்.
தொற தொற.
காமினி காமினி.
ஏய் அங்க போடா, அவ காட்டுவா.
ஏ ஏம்மா உன் பேரை சொல்லித்தானே நான் கூப்பிட முடியும், அதுக்கு தான் கிடையாது.
ஆ
அப்போ உங்க பேர் முடிஞ்சுச்சு, பரவாயில்ல.
ஆமா முடிஞ்சு.
பாப்பா வாங்க வாங்க.
ஆ அந்த பிள்ளை ஊரு பேரு கேக்குறீங்க.
கேட்கணும் வேணாம், கேட்கணும்ல பக்கம். விடு விடு விடு. நான் பக்கத்தில இருப்பேன், நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். பக்கத்தில இருப்பேன், நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். வெக்கத்தில இருப்பேன், நான் விவரம் தெரிஞ்சு சிரிப்பேன். நீ வெக்கத்தில இருப்ப, நான் விவரம் தெரிஞ்சு சிரிப்பேன். ஆறாரோ ஆறிரோ ஆறாரோ ஆறிரோ ஓ ஹரி.
ஆ நான் தான் நான் தான்.
ஏமா உனக்கு வருதா?
ஆ ஆ அரிக்கிறதுன்னா முன்னையே சொன்னேன்.
ஏடா இருக்கணுமா? அப்பத்தால எறும்பு கடிக்கும்.
ஏய் நீ கையை கழுவிட்டு வந்தா தான் ஊர் பேர் சொல்லுவேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மேலக்கெல்லாம் கையை வச்சீங்கன்னா
வருமா? இதை கழுவும், கழுவிக்கணும் கழுவிக்கணும். இதை வச்சு கழுவுவோம்.
ஏய் வட வடன்னு இருக்கு, போய் கழுவிட்டு வர பையா.
படுத்த உறக்கமல்ல, பாய் விரிச்சா தூக்கமல்ல, பழைய உறவுக்காரு பாதையில கண்டுகிட்டா அவகளுக நலக அந்த புறந்தேர்ந்தழகு, அவகளுக நான் அழகு அந்த புற சேர்ந்தழக. நான் தான் முழிச்சிருந்தாலும் உன்னாயுமெல்லாம் முழிச்சிருக்கும். நல்ல வெக்கப்பட்டு தலையணைய தேடு, நல்ல வெக்கப்பட்டு தலையணைய தேடு. செப்பு கோடம் தூக்கி செல்லும் செல்லம்மா, நான் செத்து போன தாகத்தில நில்லம்மா.
டேய் அரைப்புண்டுக்கா, அவன் அவன் பேரை கேள்றா, ஊரை கேள்றா, வந்தா
யாரு வர்ற அது கொஞ்சம் கழுவுனதுன்னு சொல்லுவாளாம்ல.
படபடனுக்கு கையே.
ஏதாவது வடவடன்னு இருக்கா? வா, அது புரி வாடி.
என்னையா உன்னை உன்னை கூப்பிட்டாங்களா?
என்ன என்னது? ஏய் நல்லா சத்தமா பேசுனேன்ட்ட.
நீ கேட்டியா ஊர் பேரு? நீ கேட்டியா? ஏய் நீ எந்த வேலைக்கு வந்தியா?
ஏய் இப்போ என்ன நீ சொன்ன?
ஏய் இரியா,
ஏய் இப்போ நீ என்னடி சொன்ன அதை சொல்றி.
நான் அவன் தான் சொன்னா அவனுக்கு பதில் சொல்றேன்.
ஏய் அதெல்லாம் பேசக்கூடாது. அந்த ஆள்கிட்ட என்ன வடவடன்னு இருக்குதா?
நீ எந்த வடவடன்னு இருக்குன்னு கை வடவடன்னு இருக்குன்னு சொன்ன.
ஆ உன் தாய் குளங்களா இருக்கிறாங்க இல்லைன்னு வச்சுக்க, உன் திங்கரு தங்குவார் அந்து போயிடும்.
காலையில பாத்துக்கலாம்.
சுருட்டு குடிக்கிற வயசுல உனக்கு சின்ன பொண்ணு வேணுமா சொல்லுதாத்தா. சுருட்டு குடிக்கிற வயசுல உனக்கு சின்ன பொண்ணு வேணுமா சொல்லுதாத்தா. வயசான காலத்தில வாழ்வு திரும்புதா, வழிய பார்த்து ஒரு ஓடி சேருதா.
அங்க போய் படி. அவன் ஆனா யாரோ என்னமோ பண்ணுங்க, இவனுக்கு அந்த பாட்டை பாடணுமியா. இருடா இருடா, கையை கழுவிட்டு வரட்டேன். ஏய் அவர் வந்தால் தான் நல்லா இருக்கும். கட்டி பூடிடா பாட்டுக்கிற ஆம்பளை பொம்பளை ஆடினா நல்லா இருக்குமா? பொம்பளை பொம்பளை ஆடினா நல்லா இருக்குமா? ஆ அப்போ அப்போ இல்லையா? நானே பாடிட்டு நானே ஆடவா? ஆ இல்லை நானே கரு ஊதட்டேன், நான் ஆடுறேன். ஆ ஆ இல்லை நீ வா. டேய் நான் பாடுறேன், நீ ஆடுறா. ஆ யாரு சொன்னா? யாரு சொன்னா? ஆ ஏன் போறியா? இரா இரா கொஞ்சம் போடுறா. அவர் மூணு பாட்டு ஊத்துற வரைக்கும் நீ எங்கடி ஊர் மேலையா போற? அடே அடே அவசரி மூட்டை தேவடியால வாடி, இங்க நடுவில் வாடி வாடி. ஏய் அப்படி தப்பா நினைக்காத தேவடியானா. ஏய் இங்க வாடி, இங்க வாடி. நான் அடே என் மைக்கை தூக்கி வாயில வச்சிருவேன்.
அதை நீங்க வச்சு சப்பு,
ஒழுங்கா அந்த மைக்கில் பேசுறியா இல்லைன்னு சொல்ற?
அதை நீங்க எடுத்து வாயில சொருகிக்க.
ஐயா மைக் செட்காரு, உன் மைக் பிள்ளைக்கு நல்லா நேரம் வைக்க மாட்டியா?
ஏன் உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதா?
என்னது இப்படி ஏற்றி வச்சிருக்கிற?
இல்ல சிரமமா இருக்குதா?
அவ வாய் எங்க இருக்கு, நீ எங்க மைக்கு வச்சிருக்கிற?
ஏய் நான் அப்படிதான் நிக்கிறேன்.
ஏய் தேவடியான தப்பா நினைக்காதம்மா.
ஏ யாரை பத்தி எப்படியாங்கிற?
அதாவது முக்கோடி முக்கோடி தேவர் இருக்காங்க பாரு, அவங்க அடியார் தான் நீங்கெல்லாம்.
ஆமா. ஆ ஆ நானா நீ அடியிலேயே தான் போறேங்கிற, அதனால தான் அந்த நினப்பு வருது.
அடியில் அவங்க அடியில் தான் நீங்கெல்லாம். ஆமா அந்த பிள்ளைக்கு பாவம் சாமா ரொம்ப பெருசு, அதனால பாவம் அடியிலேயே போக பார்க்குறான்.
வந்து பாரு தெரியும். ஏய் இதையா வந்து பாரு தெரியும் காலையில.
வந்தேன்னு வச்சுக்க, வந்தேன்னு வச்சுக்க, அன்னைக்கே முடிஞ்சிரு.
வந்தாக்கா எதுவும் கோவிச்சுக்காத. ஏ என்ன முடியும்? ஆ பாடு பாடையில போ.
போடா ஆடுறா. ஏய் போடி, ஏய் ரெண்டு பேரும் வாங்கடி வாங்கடி. அவன் கேட்ட கேள்விக்கு இருடா பாடுறேன்டா. டேய்
பேச்சு பேச்சா இருக்கணும். வேட்டியை கழட்டி விடு,
டேய் பொண்டுக்க பையல, நான் சொன்னதை மட்டும் தான் நீ செய்யணும்.
வேட்டியை கழட்டி விடுறா.
ஏய் நான் சொன்னது என்ன?
ஏய்
நீ அவளை போய் ஆடணும்.
நான் அவளை போய் யாரு, நீ வேட்டியை கழட்டி விடு.
ஏய் நான் சொல்றேன் கேள்றா பொண்டுக்க பையல.
ஆ
இல்லை தம்பி அண்ணன் சொல்றேன் கேள்றா.
ஏய் இரியா, நீ கோரவனா இல்லை இவர் கோரவனா?
ஆ அவர் குறவே, ஆ நான் பப்புன்னு.
ஆ பப்புனா
ஆ நல்லா போட்டாயா. இப்ப நம்ம பேசுறப்ப வரும்
ஆ பாடு பாடல என்ன அப்படி படுப்பா
ஆடுங்கிறான் பாடுங்கிறான். ஆனா இன்னும் ஒண்ணு தான்டா நீ சொல்லல, ஓடுன்னு தான்டா சொல்லல. ஐயா நீ போடா முன்னாடி, உள்ள போடா, கேட்டுக்குள்ள போடா, போடாங்க.
பாருங்க, என்ன பாருங்க.
ஏய் அந்த பாட்டுலயே விஜய் அப்புறம் யாரியா மும்புத்தாசு, மும்புத்தாசா அது மூச்சு டும் சிகு சிகு, அது லாஸ்ட்ல வரும். சிகு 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 சிகு. அதான் வர வர அக்கால வீட்டுல இருபத்தி நாலு அதுவே தான் பாப்பா போல இருக்குது. சிகு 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 அதவே தான் பாப்பா போல இருக்குது. இந்த கேட்டான் பாரு ஒரு கேள்வி. அல்ல பொண்டுக பையில ஒன்னால தான்டா. இல்லை வாரு விஜய் என்ன செய்வாரு? டேய் வாடா, ஆறு மணிக்கு மாலை கண்காரா, மாலை வாடு மணவாடு. ஆ ஏ இல்லை மாப்பிள்ள சும்மானாச்சுக்கு எந்த அந்த பிள்ளைய அது ஓகே, அது ஓகேன்றுவேன். இலை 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 மும்புத்தாச்சி அவ்வளோ அழகா இருக்கிறா. ஆ அவளை பார்த்தாலே ஊருக்கு எல்லாத்துக்கும் எந்திரிச்சு நிற்கும். ஆனால் இவளை பார்த்து இங்கே பாரு, நம்ம பின்னாடி உட்காருக்காரு, அவரு கூட எந்திரிக்கலையா? ஏங்க ஐயா எந்திரிக்கிறா? ஐயா மூடிட்டார், மூஞ்சியவே மூடிட்டார். ஆ ஆ ஆ சரி வாடி வாடி போடி,
எந்திரிக்காதுங்கிறியே, கை வச்சா எந்திரிக்குமா?
இங்கே வாடி, பாஞ்சு பாடி போட்டவளை உள்ள வாடி.
ஏ யாரை பார்த்து சொல்ற? வந்து பாரு தெரியும். ஆ.
ஜும் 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 ஜும். கட்டி போடி கட்டி போடிடா செந்தில் புண்டை கண்டபடி கட்டி போடிடா. டேய் மாலைமாடு கட்டி இப்படியே கட்டி போடிடா.
இந்த படி புள்ளைய கட்டி போடுறா. எந்த இடத்தில் சுகம் இது அதிகம், அவனை பிடிக்க அட இவனை பிடிக்க, எந்த இடத்தில் அவளுக்கு சுகம் இவனுக்கு தெரியும். இல்லை இல்லை இங்க நீ பாரு, இந்த பிள்ளைக்கு எந்த அளவுக்கு சுகம் இருக்குன்னு உனக்கு தான்டா தெரியும். ஆ ஏடா இப்ப என்ன ஏயா இவன் பா இருங்க ஏயா ரஹ்மானை கூட்டி வரலாமாடா? ஆ இல்லை இந்த செத்து போனாரே பாலசுப்ரமணியன் அவரை கூட்டி வரலாமாடா? அங்கே வர அவன் கேட்டா பாரு, உன்னை எப்படி சாகிற மாதிரி கேட்டா பாத்தியா? என்ன ஆத்திரா? இன்னொரு பேர் இருக்கு சொல்லவா? படுத்துறா. அதவே விட்டா பக்கத்தில் படுத்துருவான். ஆ ஏய் நீ வாடி அங்கிட்டு வாடி, பூசாரி வேற அங்கே வாரு. உன்னைய பார்த்து கா கால் நேராக உட்காந்து கால் மேலே காலை தூக்கி போட்டு உட்காந்துட்டாரு. இங்கிட்டு வாடி, யாடியே பெட்டி தூக்க போகிற நேரத்தில் ஐயோ இங்கிட்டு வாடி, சாமி தூக்க போகிற நேரத்தில் அங்கிட்டு வேற அவர் வேற வாடி இங்கிட்டு வாடி. இவன் அதுலேயே தான் யார் இருக்கிறான். இல்லை அவளை தான்டா தெரியும், இன்னும் நீ முழுசா கேட்குறியாடா? ஆமாம் நான் போய் எழுதிட்டு வரட்டா? யார் வரா? ஏய் ஏய் என்னடி கேட்குற? சாமி அவர் சாமியோட சாமியா இருக்கிறாரு, இப்போ கேட்காத அவரை. ஏய் நான் சொல்ல கேளு. ஏய் தேவடி அவசரி முண்டா, இப்போ கேட்காத அவரை. ஐயா தெரியல, மூணு நாள் தானே, நாலாவது நாள் போய் கேளு. நீ கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்றாரா இல்லையான்னு மட்டும் பாரு. ஆ உனக்கு என்ன மாப்பிள்ளை வேணும்? மாப்பிள்ளை உனக்கு என்ன வேணும்? ஆ பொண்ணு வேணுமா? பொண்ணு வேணுமா? அட வாடா. ஏய் மாப்பிள்ளை பாரு, ஏய் மாப்பிள்ளை. ஆ ஆ ஏய் வாடா, சும்மாதான் வா. ஏய் சும்மாதான் வா, காசு இல்லை வா. ஏய் கேட்க மாட்டேன், காசு கேட்க மாட்டேன் வா. ஏய் அதுக்கு தாண்டா ஊரில் தலைவர்கள்லாம் சேர்த்து காசு தராங்க, வாடா தம்பி வா, கோவிச்சுக்கா வா. இங்க பாரு, ஏய் நீ சந் நீங்களாம் சந்தோஷமா பிள்ளைகளோட ஆடுறதுக்கு தான் ஊர்ல இருந்து பணம் தர்றாங்க. வா வா ஆடு. இப்படியே ஒவ்வொரு ஊருக்கு வந்து ஏங்க ஐயா, இப்படியே ஒவ்வொரு ஊருக்கு ஆட்டக்காரியை அப்படியே ஏமாத்திட்டு போறாளுங்கய்யா. பூரா பரியில விட்டு ஏற விடணும். நம்ம காசு கொடுக்குறோமா இல்லையா? ஆ சொந்தமா உழைச்சி வீட்டுக்கு வீட்டுக்கு வரி கொடுக்குறான். எது கொடுக்குறான்? இவ்வளோ அப்படி ஆட இப்படி வந்து காட்டிட்டு இதுக்காக நம்ம வரி கொடுக்குறோம். ஆ இவ்வளோ நோங்கி ஒரு நொங்க. ஏய் ஏய் மாப்பிள்ளை நில்லு. வாடா இங்க வாடா, வாடா. அப்படியே வெக்க பொம்பளை பிள்ளை கூப்பிட்டா வந்திருப்ப. வாடா வாடா. ஏ படிக்கிறியா? எத்தனா படிக்கிற? ஆ பன்னெண்டாவது படிக்கிறியா? ஆ எம் ஆ ஏய் இரு நிப்பாட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் போரு. ஏ இருடா, வாடா இங்க வாடா. அடுத்த அப்படியே ரீமிக்ஸ் பண்ணிக்கலாம் பாட்டு வாடா. ஏய் பன்னெண்டாவது படிக்கிற? ஆ உங்கள் அப்பா அங்கே இருக்காரு, வீட்டில் இருக்காரா? ஏய் ஏய் இரு, உங்கள் வீட்டாளர் யாருமே இங்கே இல்லையா?
எட்நூத்தூருக்கு யாரும் இல்லையா? சரி, கோயிலுக்கார் பூசாரிட்டே பேசி, ஐயா பயலுக்கு பன்னெண்டு பன்னெண்டாவது படிக்கிறானா பையன் பாட்டு எப்படி போகிறான் பார்த்தீங்களா? நாளைக்கே அந்த பயலுக்கு ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைங்க. இவனை எதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்றீங்க? பொண்ணை பார்த்து கட்டி வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டுங்க.